வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு பதிவு படித்தேன். அந்த பதிவு படித்தோன்னே எனக்கு எங்களோட ஆச்சி, அம்மா பெற்ற ஆச்சி ஆதிலட்சுமி அம்மாவோட ஞாபகம் வந்துடுச்சு. ரொம்ப தவிர்க்க முடியல அதை. அந்த பதிவு உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு கிழவி இருந்தா. அவள் சாமுந்தரியா லட்சணம் படித்தவள் அல்ல. ஆனால் ஒருவரோட முகத்தை பார்த்தே அவன் நல்லவனா கெட்டவனா என்று சொல்லிவிடுவாள். அவளுக்கு திருக்குறள் தெரியாது. ஆனால் மனோதத்துவத்தில் அவளுக்கு மிஞ்சி யாரும் இருக்க முடியாது. தன் குடும்பத்தினரின் அகத்தில் உள்ளதை முகத்தில் கண்டறிந்து அவர்களிடம் கேட்காமலேயே அவர்களுக்கு தேவையானதை செய்து அவர்கள் குறைகளை நிவர்த்தி செய்வாள். அவள் மருத்துவச்சி கிடையாது, சித்தர்களையும் தெரியாது. ஆனால் தன் அருகே அந்த பருவத்தில் முளைத்துள்ள களைச்செடிகளையும் அஞ்சரை பெட்டியையும் வைத்தே குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நோய் வரும் முன் காத்தவள் அந்த கிழவி. அவளுக்கு ஜோதிடம் தெரியாது. ஆனால் காகமும் பல்லியும் கால்நடைகளும் சொல்வதை வைத்து நிகழப்போவதை துல்லியமாக கூறினாள். அவள் இதிகாசங்களையோ புராணங்களையோ ஆகமங்களையோ படித்ததில்லை. ஆனால் தன் குலசாமியையும் ஊர் தெய்வங்களையும் படித்து கொண்டு தன் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்து வைத்திருந்தாள். தனக்கு கொடுமை செய்தவர்களை உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கும் போது கூட முக சுளிக்காமல் தேவையானதை செய்தவள். அவளை என்ன சொல்லி அழைத்தால் நிறைவாக இருக்கும் என்று தெரியவில்லை. அவளுக்கு தெரிந்ததெல்லாம் இது என் குடும்பம். என் குடும்பத்திற்கு எந்த ஒரு நல்லது கெட்டதாக இருந்தாலும் என்னை தாண்டித்தான் நிகழும். பூசாரியின் உடுக்கை சத்தத்திற்கு இறங்கி வராத கருப்பன் கூட, கருப்பா என் பிள்ளைக்கு சரியாயிடணும்பா என்ற எம் கிழவியின் ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்படுவாள். இடுப்பில் பேரப்பிள்ளையை தூக்கி கொண்டு தலையில் சும்மாடு வைத்து வயலுக்கு சோறு கொண்டு சென்று சோறோடு பாசத்தையும் ஊட்டி வளர்த்தவள். சீறி வரும் காளையையும் எதிர்த்து நிற்கும் வீரனும் ஏங்கி நிற்பான் உன் மடியில் உறங்க. எனக்கு சில நொடிகள் இடம் கிடைக்குமா என்று எல்லாம் சரியாயிடும் என்ற ஒற்றை மந்திரத்தால் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இளைப்பாறுதல் தருபவள் அந்த கிழவி. இருப்பதை வைத்தும் மகிழ்ச்சியாக வாழும் வித்தை அறிந்தவள். இன்றும் எம் தமிழ்ச் சமூகம் இழந்த மாபெரும் சொத்து அந்த மாதிரி கிழவிகள். யாதும் ஆனவள். நீங்கள் இது போன்று தன் குடும்ப நலனுக்காக வாழ்ந்த கிழவிகளின் கையில் தவழ்ந்து வாழ்ந்து இருந்தால் அதுவே பொன்னான நாட்கள். என்ன இந்த பதிவு முடியுது. ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த பதிவை உங்களுக்காக படித்தேன். கண் கலங்குது, நாக்கு குளறுது. ஏன்னா எங்கள் ஆட்சி கூட நான் வாழ்ந்த காலம். இதில் ஒவ்வொரு வரியும் என்னோடய ஆட்சிக்கும் எனக்கும் பொருந்தும். ஆட்சி கண்ணு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்குது.
இப்போ இருக்கிற ஆட்சிகளை நினச்சா பாவம் இந்த கால பிள்ளைங்க. அவங்க இழந்ததில் பெரிய மிகப்பெரிய இழப்பு என்ன ஆட்சிகள், கிழவிகள். வீட்டில் இருந்த யாதும் அறிந்த பெண்மணியை இழந்த சமூகம் இப்போ. வாழ்க வளமுடன்.